அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome to Yaz's Diaries. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் டபுள் கலர்டு pudding செய்ய போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் அகர் அகர் எடுத்திருக்கேன். சைனா கிராஸ் சொல்லுவாங்களே, கடல் பாசி இந்த மாதிரி சொல்லுவாங்களே அது. நீங்கள் உங்கள்கிட்ட ஜெலட்டின் இல்லை கஸ்டர்ட் பவுடர் அந்த மாதிரி எது இருந்துச்சுனாலும் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேன். ஒரு கப் தண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து கொஞ்சம் வந்து ஹீட் ஆக்கணும். இதில் நான் ten grams of China grass வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் ஜெலட்டின் இருந்துச்சுனாக்கா நீங்கள் அந்த பேக்லேயே வந்து நமக்கு வந்து கொடுத்துருப்பாங்க இந்த மாதிரியான மெஷர்மெண்ட் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃபர் ஆகும் இல்லையா, அதுக்காக. ஸோ ஒரு கப்புக்கு நான் வந்து ten grams of China grass வந்து எடுத்திருக்கேன். நம்ம சேர்த்துருக்க அந்த சைனா கிராஸ் வந்து இதில் நல்லா டிசால்வ் ஆகி வரணும். ஸோ எல்லாமே கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அண்ட் மீன்வைல் சைடில் வந்து நான் வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து நல்லா அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே கோகனட் மில்க்கும் எடுத்திருக்கேன். நீங்கள் கோகனட் மில்க் வேணாம்னு நினச்சிங்கன்னா நார்மல் மில்க் கூட எடுத்துக்கலாம். இல்லைனா நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஃப்ரூட் ஜூஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா அது கூட எடுத்துக்கலாம். இதில் மேங்கோ ஃப்ளேவர்லாம் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ மேங்கோ கிடச்சிச்சின்னா நீங்கள் அது கூட வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் இங்கே வந்து அந்த கடல் பாசி வந்து நல்லா டிசால்வ் ஆகி வந்துடுச்சு. இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு கப் தண்ணிக்கு ஹாஃப் அ கப் சுகர் கரெக்டாக இருக்கும். நீங்கள் ஸ்வீட்னஸ் இன்னும் கொஞ்சம் கூட வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை கம்மியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கம்மியாக கூட ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அந்த ஜெல்லி வந்து நல்லா வந்து மெல்ட் ஆகி வருது இல்லையா, ஸோ கீழே வந்து ஸ்டிக் ஆகாமல் இருக்கணும். அதனால நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ நம்மளுடைய அந்த சைனா கிராஸும் நல்லா மெல்ட் ஆகி கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் சுகரும் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நான் ரெண்டாக டிவைட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் வந்து தனியாக எடுத்து வச்சுட்டு இதை வந்து மறுபடியும் ஸ்டவ்லேயே வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு ஒன் கப் வந்து எடுத்திருந்தேன். இதை வந்து சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஜூஸ் இதில் சேர்த்த உடனேவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் கீழே வந்து ஒட்டாமல் வரும். அண்ட் ஜூஸ் சேர்க்குறம்போது ஃப்ளேம் வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடக்கூடாது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு தான் இது ஃபுல்லாகவே நம்ம வந்து குக் பண்ணிக்கணும். அண்ட் இதை சேர்த்ததுக்கப்புறம் இது வந்து ஜஸ்ட் ஒரு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. ஸோ கொஞ்ச நேரத்துலேயே பார்த்திங்கன்னா இது நல்லா திக்காகிட்டு வர்றது நமக்கு நல்லாவே தெரியும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறப்போ. இப்போ இதை வந்து நம்ம வந்து ஃபில்டர் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணுறப்போ நமக்கு எந்த வித லம்ஸும் இல்லாமல் ரொம்ப அழகாக வந்து வரும். ஸோ அதனால தான் ஃபில்டர் பண்ணிவிட்டு கண்டிப்பாக வந்து ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கோங்க. பார்த்திங்கனாலே தெரியும் எக்ஸஸாக அவ்வளோ ரெசிடியூ இருக்கும் இதில். ஸோ இதை அப்படியே தூக்கி போட்டுற வேண்டியதான். அண்ட் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாஸஸில் தான் இன்றைக்கி நான் செய்ய போகிறேன். ஸோ அந்த ஷேப்க்காக நான் இந்த மாதிரி ஒரு செட்டப் வந்து பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் உங்கள்கிட்ட மஃபின் ட்ரே அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் வச்சு கூட நீங்கள் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி ஏதாவது மோல்டில் போட்டு செட் பண்ணுறீங்கனாலும் அது உங்கள் விஷ் தான். ஸோ ஏதோ ஒன்று நமக்கு வந்து செட் பண்ணுறதுக்கு மோல்டு வேணும். நான் டபுள் கலருன்னு கொடுக்குறதுனால இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஸ்லாண்டிங்காக வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து ஒரு சைடு இந்த கலர் அண்ட் இன்னொரு சைடு இன்னொரு கலர் நம்மளால் போட முடியும். அண்ட் எக்ஸஸாக இருக்கிறத இந்த மாதிரி இன்னொரு பாத்திரத்தில் வந்து நான் மாற்றி வச்சுருக்கேன் இன்னொரு பவுலில். இது வந்து நல்லா வந்து செட் ஆகட்டும். கொஞ்ச நேரம் வெளியிலே இருக்கணும். அந்த ஹீட் வந்து குறைஞ்சு நல்லா செட் ஆகி வரும். நம்ம இன்னொரு பாத்திரத்தில் ஹாஃப் எடுத்து வச்சோம் இல்லையா, ஸோ மறுபடியும் அதே தூக்கி இதே பாத்திரத்துலேயே நான் போட்டுடுறேன். போட்டுட்டு இது வந்து கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இதுவும் வந்து நல்லா திக்காகி வந்திருக்கும். ஸோ இதையும் நல்லா மெல்ட் பண்ணிவிட்டு இப்போ அந்த கோக்னட் மில்க்கையும் இதை வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். கோக்னட் மில்க்கு ஒரு ஒன் கப்லேருந்து ஹாஃப் கப் வரைக்குமே நீங்கள் அந்த ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்த உடனே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அப்போ தான் கொஞ்சம் அடி பிடிக்காமல் நல்லா வரும். அண்ட் லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். இது வந்து எப்போ செய்யணும்னா நம்ம ஆல்ரெடி வாட்டர்மெலன் போட்டு செட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து நல்லா கொஞ்சம் கம்ப்ளீட்டாக செட் ஆனதுக்கப்புறம் இதை செய்ய ஆரம்பிங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுவும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ இதையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். ஸோ ஃபில்ட்ரு பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ இதில் கொஞ்சமாக இந்த மாதிரி ஃபோர்க் வச்சு லைட்டாக வந்து குத்தி விட்டுக்கலாம். அப்போ தான் ரெண்டுமே வந்து நல்லா செட் ஆகி வரும், ஒன்றா ஒட்டி வரும், தனித்தனியாக பிரிஞ்சு போகாமல். ஸோ இந்த வாட்டர்மெலன் ஜெல்லி பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து ஆல்மோஸ்ட் செட் ஆகிடுச்சு. ரொம்ப கம்ப்ளீட்டாக ஆகலைனாலும் ஆல்மோஸ்ட் செட் ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி அளவில் இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அந்த கோகோனட் மில்க் செஞ்சு வச்சதை இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரைட்டாகவே வச்சுக்கலாம் கிளாஸ் நம்ம. ஏன்னா ஒன்ஸ் ஒரு சைடு தான் செட் ஆகிடுச்சு இல்லையா, ஸோ பேலன்ஸ் இருக்கிறது தானே செட் ஆகணும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து கொஞ்சம் நேரம் வெளியிலே இருக்கட்டும். அந்த ஹீட்லாம் வந்து குறைஞ்சி செட் ஆகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணிக்கலாம். அண்ட் எக்ஸ்ட்ராவாக இருந்ததையும் நான் அந்த பவுல்லேருந்து போட்டுட்டேன். அண்ட் மேலே கொஞ்சமாக நான் வந்து நட்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நட்ஸ் வந்து உங்கள் விஷ் தான், வேணான்னு நினச்சிங்கன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். நட்ஸ் சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் நம்ம வெளியிலே வச்சுக்கலாம். ஃபேனுக்கு ஸ்ட்ரைட்டாக இருந்துச்சுனாலே இது ரொம்ப நல்லாவே செட் ஆகிடும். அது நல்லா செட் ஆனதுக்கப்புறம் இதை தூக்கி நம்ம வந்து ரெஃப்ரிஜரேட்டரில் வச்சிடலாம். மினிமம் நம்ம ஒரு டூ ஹவர்ஸாவது வைக்கிறப்போ தான் இது நல்லா சில்லுன்னு ஆகி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ நான் வந்து டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் இது ரெஃப்ரிஜரேட்டர்லேருந்து எடுத்துடுறேன். ஸோ இப்போ இந்த pudding வந்து கம்ப்ளீட்டாக செட் ஆகிடுச்சு. அண்ட் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு பார்ட்டி அரேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்னா அப்போ இந்த மாதிரி செய்கிறப்போ ரொம்பவே ஒரு அட்ராக்டிவான லுக்கை கொடுக்கும். அண்ட் பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வந்து நேச்சுரலான ஃப்ரூட் ஜூஸ்லாம் சேர்க்கறதுனால டேஸ்ட் மட்டும் இல்லாமல் நமக்கு ஹெல்த்தியும் கூட. ஏன்னா நம்ம ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவும் சேர்க்காதனால. ஸோ கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும் கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது pudding லவராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. அண்ட் நீங்கள் pudding ட்ரை பண்ணியிருக்கீங்களான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என் சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங். அண்ட் என் சேனல் இன்னும் நிறைய ரெசிபீஸ் நான் போட்டிருக்கேன், கண்டிப்பாக அதையும் வந்து பாருங்கள். டாட்டா, பை.